காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். sani peyarchi 2025. அவ்வளோ சீக்கிரம் சாய்க்க முடியாதவங்கன்னு சில பேர் இருக்கிறாங்க. என்ன சொல்லும்போது மூங்கிலை விட அழகாக வளையக்கூடியவர்களும் சில பேர் இருக்கிறாங்க. மூங்கி மரம் தான் வளையும். ஏன் வளையுது தெரியுமா? பேஸ் மட்டத்தை சரியா போட்டிருக்கும் மூங்கில். மூங்கில் மரம் எப்பயுமே வந்து ஒரு செடியை வச்சிருங்க, மூங்கில் செடியை கொண்டு வச்சிட்டிங்கன்னா உடனே அது பெரிய மரமாக வராது, ரொம்ப காலம் எடுத்துக்கும். நமக்கே கடுப்பாயிடும், இது வளருமா வளராதரா, இது இருக்கிற தேவையில்லாமல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். 2 ஆண்டு 3 ஆண்டு கழிச்ச உடனே ஒரே வருஷத்துல இப்படி எட்டி பார்க்குற அளவுக்கு வளர்ந்துரும். இதுதான் kanni raasi. இதுதான் kanni raasi. யாருமே எதிர்பார்க்காத இடத்தில் உயரத்தில் இருக்கக்கூடியவர்கள் kanni raasiக்காரர்கள். அந்த உயரத்துக்கு போக முடியும். அந்த உயரத்துக்கு போன பிறகு அவர்கள் வந்து மற்றவங்க யாரு வளைத்தாலும் வளைவார்கள். ஆனா அந்த இடத்திலேயே அவங்க இன்னும் பல தோப்புகளை உண்டாக்குவாங்க. மூங்கில் காடா மாறும். ஒரு காலமும் kanni raasiக்காரர்களை இடம் பெற வைக்க முடியாது. இடம் பெற வைக்க முடியாதுன்னா நமக்கு இன்னொருத்தவனுக்கு தகுந்த மாதிரி kanni raasiக்காரர்களை மாற்ற முடியாது. அவங்களா நினைச்சா மாறுவாங்க. எனக்கு இந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் இதை விட்டு கிளம்புறேன். அப்ப ஓனர் கேட்பாரு, இல்லை இல்லை நீ இங்கேயே இரு. உங்ககிட்டலாம் எவன் வேலை பார்ப்பான், எனக்கு வேலை முடிஞ்சிருச்சு நான் போறேன் போ. ஆனா அந்த வேலை அவங்களுடைய அந்த கதை கலன் வரணும். அவங்க வந்த விதையோட அர்த்தம் அவங்களுக்கு தெரியும். வேரூன்றி நிற்பார்கள். இப்படிப்பட்ட kanni raasiக்கு சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். இப்போ கரண்ட்ல இருக்கார், சுக ஸ்தானத்துல இருக்கார். இப்ப 7ஆம் இடத்துக்கு வரார், 7th place கண்டச்சனி. என்னங்க சொல்லும் போதே வந்து அவர் பேர் என்ன, டைரக்டர் சொல்லுவாங்கல்ல, தளபதியெல்லாம் எடுத்தாரு, அவரை மாதிரி ஒரு தலைப்பில் சொல்றீங்களே, மணிரத்னம். ஒரே இருட்டில் தான் இருக்கும் அந்த படம், பார்க்கவே அருமையாக இருக்கும்ல. செம்மையான டைரக்டர் இல்லை. இன்னைக்கு பல இயக்குனர்கள் கொடுத்த படம்லாம் நமக்கு நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கு. நல்ல அதோட மூமெண்ட் எப்படி எடுத்தாங்க அதை பற்றிலாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு இருக்குல்ல. சரி, அதை பற்றி நம்ம பேச வேணாம். இப்போ மணிரத்னம் படம் மாதிரி இருக்கு தலைப்பு, கண்டச்சனி. பயம், ஒரு பயம். பயப்படாதீங்க. படத்தோட டைட்டில் தான் பயமா இருக்கும். தள்ளபத்தி. உள்ளுக்குள்ள போங்க, அலைப்பாயும் மனசு ரொம்ப சிறப்பாக இருக்கும். படத்தை விட்டு வெளியில வர முடியாது. ஏதோ ஒரு கதையில பின்னிடுவோம் நம்ம. அதே மாதிரி தான் கண்டச்சனி தான் பேரு. இந்த கண்டம் என்ன, நம்ம வாழ்க்கையில எந்த கெடுதலையும் பண்ணாது. நம்மளை சரியா பாதுகாக்கக்கூடிய இடம். உண்மையை கோவிலை எதுக்குங்க கட்டி வச்சான்? கோவில்னு ஒண்ணு அந்த காலத்துல கட்டினாங்களே, ராஜாக்கள் கட்டினாங்களே, எல்லோரும் பொதுவாக ஒரு இடத்திற்கு வந்து போகக்கூடிய இடம் கோவில். மழை வருது, புயல் வருது அப்படின்னா எங்க போய் தங்க முடியும்? இந்த காலத்துல புயல் பாதுகாப்பு கூட இருக்கு. அந்த காலத்துல யாரு கட்டினா? அவன் கோயிலை கட்டினான். 3 அடுக்களை கோயில் கட்டுவான். அந்த முதல் அடுக்குல பாத்தீங்கன்னா ராஜகோபுரத்திலேருந்து இருக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம எங்க வேணாலும் தங்கிக்கலாம். நூற்றுக்கால் மண்டபம்னு கட்டினான், ஆயிரங்கால் மண்டபம்னு கட்டினான். எதுக்கு? மக்கள் தங்குவதற்காக. ஒரு பஞ்சம் வரும் பொழுது, மழை வரும் பொழுது தங்குவதற்காக அரசன் கட்டினான். ராஜா கட்டினதே பெரிய அற்புதம். அதெல்லாம் பாரபட்சமே அங்க இருக்காது. கொடிமரத்தை தாண்டி, நந்தி பகவானை தாண்டி, அதே கொடிமரம் கருடாழ்வாரை தாண்டி உள்ள போறது பக்தி. அது நெறிமுறை. அதற்கு முன்னாடி வரைக்கும் இந்த பொது அந்த இடம் எல்லாரும் நமக்கு இருக்கணும். அந்த மாதிரி கட்டினா அதுதான் சனி. சனியை பொறுத்த வரைக்கும் பொதுவானவர். அவருக்கு பாதுகாப்பதற்காக உள்ளவர். அவருக்கு அழிக்க தெரியாது. ஆனா அவர் அவர் பெயர்ச்சியில் அவர் இடத்துக்கு வரும்பொழுது நாம கரெக்டா இருக்கணும். நம்ம சொன்ன பார்த்தீங்களா, கொடிமரம் தாண்டி நந்தியை தாண்டிட்டோம்னா சில ப்ரொசீஜர், அந்த சுவாமிக்கு பயந்து உள்ள போகணும். அது வரைக்கும் எப்படி சுவாமிக்கு பயப்படணுங்க. சுவாமி இருக்கார், அரசன் கட்டின கோயில் அதோட முடிஞ்சிருச்சு. கொடிமரத்துக்கு முன்னாடி வரைக்கும் தான். கொடிமரத்தை தாண்டிட்டோம்னா சுவாமி இருக்காருன்னு நம்பிக்கையோட உள்ள போனா பக்தியில நமக்கு தைரியம் வரும், பயம் நீங்கும், பகவான் நம்மோடு இருப்பார். இதுதான் கோவிலுடைய தத்துவம். அப்ப இந்த சனி அதேதான். கண்டச்சனின்ற போது நமக்கு வரக்கூடிய கண்டங்களை தவிர்க்கக்கூடியவர், அறிவுறுத்தக்கூடியவர். இந்த வழியில போகாத கன்னிராசி தம்பி, இந்த வழியில போகாத கன்னிராசி பாப்பா, இந்த இடத்தை இவங்களோட பேசாத, இவங்களோட பழகாத, இன்டிமேஷன் கொடுப்பார். எப்படி கன்னிராசி இன்டிமேஷன் கொடுப்பார்.
இந்த ரெய்டெல்லாம் வருவாங்க, எந்த இன்டிமேஷன் கொடுக்காம ரெய்டு வருவாங்க இல்லைங்களா? இது அது கிடையாது. இன்டிமேஷன் கொடுத்துருவார், நாளைக்கு நான் வரப்போறேன் அப்படின்னு. நாளைக்கு வரப்போறேன்னா நீங்க செஞ்ச தப்பெல்லாம் பதுக்க முடியாது. அவருக்கு எல்லாம் ஆல்ரெடி எல்லாம் தெரிஞ்சவர் தான். அதனால தான் வரப்போறேன்னே சொல்றாரு. நான் தப்பு பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்க தயாரா இருக்கணும் நம்ம ஃபர்ஸ்ட். இனிமே தப்பு பண்ண மாட்டேன்னு உறுதி எடுத்துக்கணும். ரெண்டு, சரியான வழியில நான் ஐடியா வேலை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ஐடியா ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்ப அவர் வருவாரு, நம்மளை எதுவுமே பார்க்க மாட்டாரு, நம்ம சரியா இருக்கமா டிராவல் பண்ணிட்டு போயிடுவார். இதுதான் சனி எப்பயுமே உள்ள இடம். இதுல ஏழாவது இடம் கண்டச்சனி அப்படிங்கிறது நமக்கு வரக்கூடிய தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை நம்மால் தடுத்து நிறுத்தி கொள்ள முடியுங்கிறத சனி நமக்கு உணர்த்துவார். இதை யார் ஒபே பண்ணலையோ அவங்களுக்கு சிரமத்தை கொடுப்பார். நல்லா கவனிங்க. கெண்டச்சனினா உடனே மரணம் நடக்கும்னு தயவு செய்து தப்பாக புரிந்து கொள்ள வேண்டாம். கண்டம்னா என்னங்க? இந்த இடம் தான் கண்டம். தொண்டை பகுதி இங்க இருக்கு பாருங்க. ஆழகால விஷத்தை சிவபெருமான் முழுங்குவார், இந்த இடத்துல நிறுத்திடுவார். இதை தாண்டி விஷம் இருக்காது. அதனாலதான் ஆண்களுக்கு வார்த்தை தான் கொஞ்சம் அப்படி இப்படி பேசும், மனசு ரொம்ப சுத்தம். எந்த ஆம்பளையாலையுமே பாவம் பார்க்கறது முதல்ல ஆம்பளைங்க தான். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, நான் பெண்களுக்கு ஆப்போசிட்டாலாம் பேசிவில்லை, நல்லா கவனிங்க. பெண்களை விட பாவம் பார்ப்பவர்கள் முதல்ல ஆம்பளைங்க தான். அவங்க பேச்சில தான் வேணா ஒரு வைலண்ட் இருக்குமே தவிர மனசுக்குள்ள வைலண்ட் போவே போகாது. பாவத்துல மாற்றுறவங்க தான் பல ஆம்பளைகள். ஐயோ பாவம் நினைச்சேங்க, எனக்கு தெரியலைங்க அப்படின்னு. அப்புறமா அதை தப்பிக்கிறதுக்கு அப்புறம் பல விஷயங்கள் நம்ம செய்யணும், வேற வழி கிடையாது. அப்படி சிவபெருமான் அந்த கண்டத்திலே நிப்பாட்டிட்டார் விஷத்தை, அவ்வளவுதான். அப்ப கண்ட சனி, கண்டம் அப்படிங்கிறது இந்த கன்னிராசிக்காரர்கள் இந்த 2.5 வருஷம் நம்ம வார்த்தைகளை பார்த்து பிரயோகம் பண்ணுங்க. அதாவது இந்த போர் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா சில ரொம்ப அற்புதமான வில்லு அம்பு கிடைக்கும். இந்த அம்பு வந்து சில அம்புகள் ரொம்ப முக்கியமான அம்புகள்லாம் கிடைக்கும். அது ஒரு முறைக்கு மேல ரெண்டாவது முறை பிரயோகமெல்லாம் பண்ண முடியாது. அது தவத்தால கிடைக்கிற அம்பு.
பல பேரோட தவம், பல பேருடைய சுவாமி பக்தியில கிடைக்கும். அதே மாதிரி கடவுளும் நமக்கு நிறைய அன்பு இருந்து நிறைய நல்லது பண்ணியிருந்தா அவரும் சில அன்பு நமக்கு கொடுத்து வச்சிருப்பார். அது நமக்கு நேரம் வரும்போது எடுத்து விடலாம், தப்பு இல்லை. ஆனா அதுல ஒரே ஒரு கண்டிஷன், ஒரு முறைக்கு மேல இன்னொரு முறை ஒரே விட முடியாது, இல்லை ரெண்டு முறைக்கு மேல விட முடியாதுன்னு ஒரு கண்டிஷன் வச்சிருப்பார். இப்ப இந்த கண்டச்சனி வரும் பொழுது நம்ம ஃபர்ஸ்ட் கண்ட்ரோலா இருக்கணும். கன்னிராசிக்காரர்கள் முதல்ல நம்ம யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. முதல்ல ஒண்ணு, நம்ம யாருக்கும் இன்னொருத்தவங்கள்ட்ட இன்வால்மெண்ட் ஆகக்கூடாது. அவன் வீட்டு பிரச்சனை என் வீட்டு பிரச்சனையா பாக்குறான் சார்னு பக்கத்துல எல்லாம் போடாதீங்க, வேண்டாம். அவங்க கிருஷ்ண பரமாத்மா நிறைய சொல்லியிருக்காருங்க, இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் கதவை தட்டி கண்ணான்னு சொன்ன பிறகுதான் போவாரு. கிருஷ்ணனை கூப்பிடலைன்னா ஒரு இடத்துக்கும் போக மாட்டான். கண்ணனை பொறுத்த வரைக்கும் அதுதான், கண்ணனை கூப்பிட்டா போவான். கண்ணான்னு உதவி கேட்கணும், உதவி கேட்டாதான் கொடுப்பான். அதுல என்ன அர்த்தம் இருக்கு? நம்ம நிறைய இடத்துல உதவின்னு கேட்காம நாமளா இன்வால்மெண்டா போய் செய்ய போய் தான் மூக்கு ஓடப்பட்டு வரோம். செய்யற வரைக்கும் நம்மளை பயன்படுத்திப்பான், செஞ்சு முடிச்சோன்னா நம்மளை யாரோ வேண்டா வெறுப்புக்கு நம்மளை பார்ப்பான். ஆமா, கன்னிராசி எவ்வளவு அனுபவம் இருக்கு யோசிங்க. அதனால கன்னிராசிக்காரர்கள் இந்த கண்டச்சனி காலகட்டத்துல யாருக்கும் முக்கியமா பாவம் பார்க்காத, உன்னை பார்த்துக்கோ கண்ணா. நீ பாவம் பார்த்து ஜாமீன் போடுறது, நீ பாவம் பார்த்து ஏதாவது செய்யறேன்னு சொல்லி மாட்டிக்காத. யாரையாவது வளர்த்து விடணும்னு ஆசைப்படுறீங்க, நல்லது. ஆனா வளர்த்து விடுறவன் நமக்கு வீம்பா பண்ணிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் மனசுல சுத்தம் இருக்கும். அதே மாதிரி ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த இடத்த விட்டு நகரணுங்கிற எண்ணம் இருக்கும். ஆனா நாம பக்கத்துல இழுத்துன்னு வரவன் அவன் அங்கேயே நிற்பான், சேரை போட்டுக்கிட்டு அப்புறம் இவனை இழுத்துன்னு போகணும். நம்ம எவ்வளவு பிரச்சனை இருக்கு பாருங்க. அப்ப வார்த்தைகளில் கவனம் தேவை கன்னிக்கு, முதல் விஷயம். அடுத்தது வாகனங்கள் எல்லாம் நீங்க பயப்படாதீங்க, கடவுள் உங்க பக்கம் இருக்கார். அது மாதிரி கண்டத்தெல்லாம் கொடுக்க மாட்டார். அதே நேரத்துல கொடுக்க மாட்டாருங்கிறது 120 ஸ்பீடெல்லாம் போகக்கூடாது. செல்போன் பேசிக்கிட்டு எல்லாம் வண்டி ஓட்டக்கூடாது, செல்போன் பேசிக்கிட்டு கார் ஓட்டக்கூடாது, வேண்டாம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. கொடுக்க மாட்டாருன்னு சொல்லிட்டாருங்க, நான் நல்லா போவேன், இப்படிலாம் ஹெல்மெட்டை போட்டு தான் போகணும், அதெல்லாம் நம்ம சேஃபு. அதை விட்டுட்டு கண்டத்தை கொடுக்க மாட்டாருன்னு இப்படிதான் இருக்கக்கூடாது. வாகனங்கள்ல போகும்போது, நடந்து போகும்போது, அதாவது சொல்லுவாங்க ஆணவம் வரக்கூடாது, ஆணவம் வரக்கூடாது, அது வச்சு செஞ்சிடும். கன்னிராசிக்கு வராது. ஆனாலும் கன்னிராசிக்காரர்களை யாராவது உன்னால முடியாதுன்னு சொல்லிட்டோம்னா முடிச்சு பார்ப்பீங்க.
ஆனால் இந்த தடவை முழிச்சுக்கிட்டே முடிச்சு பார்க்கணும். தூங்கிட்டு முழிச்சு பார்க்கக்கூடாது, கண்ணை மூடிட்டு முழிச்சு பார்க்கக்கூடாது. ஒரு விஷயத்தை முடிக்கணும்னு முடிவு பண்ணுறோம், நம்ம என்னால் முடிக்க முடியும்னு நினைக்கிறோம், கண்ணை மூடிட்டு செய்யக்கூடாது, முடித்து கொண்டு அதை முடிக்கணும். இவ்வளவுதான். ஆக இந்த கண்டச்சனி உங்களுக்கு கெடுதலை ஏற்படுத்தாது. அதை பற்றி பெரிய பயம் தேவையில்லை. ஒரு நல்ல அவேர்னஸ்க்கு தான் இந்த வீடியோ கொடுத்துருக்குறோம். இதை பற்றி பிரீஃபாக 2025 சனி பெயர்ச்சி வரும்பொழுது ஜனவரி மாதத்தில் இதை பற்றி நான் ஒரு பிரீஃபாக ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ உங்களுக்கு நட்சத்திர வாரியாக என்னென்ன செய்யணுங்கிறதெல்லாம் சொல்கிறேன். இப்போ kanni raasiயை பொறுத்த வரைக்கும் ஒரு அவேர்னஸ், எக்காரணம் கொண்டும் கண்டச்சனி உங்களை காயப்படுத்தாது. உங்களுக்கு கண்டம் வராமல் தடுக்கக்கூடிய வழியை சனி உங்களுக்கு முன்கூட்டி இன்டிமேஷன் கொடுத்துருவார். அந்த இன்டிமேஷனை பயன்படுத்திங்க, கண்டிப்பாக சக்சஸ் ஆவீங்க. சனி உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராக வருகிறாரே தவிர கெடுக்கக்கூடியவராக வரவில்லை. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.